முன்முடிவு வாய்ப்புகளை நிறைய இழக்க நேரிடும், வாய்ப்புகள் கிடைக்காம போயிடும் அப்படின்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு இந்த முன்முடிவு காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறேன். ஒரு நபரை ஃபேஸை பார்த்து முடிவு பண்ணுறது, இவர் இப்படி தான் இருப்பார், அவரோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, அவருடைய உடை, அவருடைய நடை, அவர் இருக்கிற ஊர், ஏரியா, அல்லது அவங்களுடைய வீடை வச்சு கூட சில பேர் முன்முடிவு பண்ணிடுவாங்க, இவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு. அப்படி அதனால் வந்து நிறைய வாய்ப்புகளை இழக்க நேரிடும் அப்படின்றத நான் சொல்ல வரேன். நாங்கள் அந்த மாதிரி பண்ணுறதில்ல. எங்களுடைய கல்ச்சரில் நாங்கள் கடைபிடிக்கிறதில்ல, யாரையுமே முன்முடிவு பண்ணுறதில்ல. இப்போ எங்கேயாவது ஒரு பிளேஸுக்கு போகிறோம், இப்போ கேரளாலே ஒரு ஏரியாவுக்கு போகிறோம், ஆலப்புழா போகிறோம் அப்படின்னா அது இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கற்பனை பண்ணுறதில்ல. அதே மாதிரி யாரோ வீடியோ சொன்னதை பார்த்துட்டு அது இப்படி தான் இருக்கும்னு நினச்சிட்டு போகிறதும் இல்லை. அங்கே போனால் அது வேறு மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா, நமக்கு பிடிக்காத மாதிரி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அங்கே போனதுக்கப்புறம் அது எப்படி இருக்கோ ஸோ அதுக்கு அடாப்ட் ஆகி அதோடு நம்ம இருந்தோம் அப்படின்னா அங்கே உள்ள அந்த இயற்கையை நம்மளால் ரசிக்க முடியும் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா அங்கே போனதுக்கப்புறம் நம்ம நினச்ச மாதிரி இல்லை அப்படின்னா அதை வந்து ஏற்றுக்காது மனம். ஸோ அந்த வாய்ப்புகளை வந்து நம்ம பயன்படுத்த முடியாமல் போயிடும் அப்படி தான் பார்க்குறேன். இப்படி தான் ஒரு பெரிய ஒரு ஜுவல் ஓனர் ஃப்ரண்ட் கேட்டில் நிற்கிறாரு. ஒரு வயசானவர் வராரு. அவர் சும்மா சாதாரணமான ட்ரெஸ்ஸிங்கில் ஒரு வேட்டி சட்டை போட்டுட்டு ஆர்டினரி பீப்புளாக வராரு. அவங்க வந்து உள்ளேயே பெரிய ஒரு இதை நீங்கள் கேள்வியும் பட்டிருக்கலாம், அவங்க வந்து உள்ளே விடலை, அவங்க வந்து அவங்களை வெளியிலேயே அனுப்பி விட்டாங்க அப்படின்றது. ஸோ அவர் பெரிய ஒரு குரோர்பதி, கோடீஸ்வரர். அவர் பக்கத்து கடையில் போய் அவருக்கு தேவையான ஜுவல்ஸ் அதெல்லாம் சொன்னால் லட்சக்கணக்கில் வாங்கியிருக்காரு. ஸோ வாய்ப்பு வந்து நமக்கு மிஸ் ஆகிறதுக்கு வந்து முன்முடிவு காரணமாக ஆயிரும். யாரையும் முன்முடிவு பண்ணுறது, ப்ரீஜட்ஜ் பண்ணுறது நம்மளால் நமக்கு தேவையான விஷயம் கிடைக்காம போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எங்களுடைய டீமில் இருக்கவங்களோ அல்லது நாங்களோ யாரையுமே முன்முடிவு பண்ணுறதில்ல. இவங்க இப்படி தான், இவங்க இந்த மாதிரி தான், இவங்க இந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஒரு நபரை இப்போ புதுசாக போய் சந்திக்க போகிறோன்னா அவரை பார்த்தவொடனே இவர் இப்படி தான் இருப்பார் அப்படின்ற எந்த முடிவும் பண்ணாமல் அவங்களாவே அந்த ஒரு இடத்துக்கு போனதுக்கப்புறம் அது எந்த மாதிரி இருக்கோ, ஸோ அதுக்கு நம்ம என்ன விஷயங்களை செய்யணுமோ அதை செஞ்சோம் அப்படின்னா அந்த வாய்ப்பை நம்மளால் பயன்படுத்த முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த இடத்துல நான் சொல்ல வரேன். முன்முடிவு பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா நமக்கு வாய்ப்புகள் பல கிடைக்கும், அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தவும் முடியும், நம்மளால் உயரவும் முடியும்.